Rajini சாருக்கே நம்பிக்கை இல்லாம, அதனால தான் அப்புறம் by the time he has grown as a star. So அவரே வந்து டைட்டில்ஸ்ல சொல்ற மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸ் அட்ரஸ் பண்ணி, ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்காம அந்த மீசையில்லா ரஜினியை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
டைட்டில்ஸ்ல வர்றது.
ஸோ அதுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்து அந்த மாதிரி.
அதான் முதல் படம் மீசை இல்லாம அவர் நடிச்சது.
ஆமா. ம்.
அந்த படத்துல சவுகார் அம்மா வித்தியாசமான இதுக்கு முன்னாடியே சாரோட இருக்கோடுகள் எல்லாம் பண்ணியிருந்தா கூட அவங்க த்ரூ ஈவன் புது புது அர்த்தங்கள் வரைக்குமே கூட வந்து வேற வேற இப்ப பாட்டியெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, ஆமா. பண்ணிருக்கு. ஆமா. ஆமா, ஆமா.
பூர்ணம் சார் அப்படிதான் வந்து அது முன்னாடி பண்ணியிருந்தாலுமே கூட அவர் அது வரைக்கும் நடிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
ஜெமினி சார் அதே மாதிரி ஹீரோ சார் கடைசியில உன்னால் முடியும் தம்பியில தன்னோட ஆரம்ப காலத்துல பயணிச்சவங்களோட எல்லாம் வந்து தொடர்ந்து அவர் வந்து படங்கள் பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமா. ம். ஆமா. பண்ணியிருக்காரு. பண்ணியிருக்காரு. ஆமா.
ஸோ
கண்டினியூஸா அவர் அதை பண்ணியிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி சவுகார் அம்மா வந்து இதுல புது புது அர்த்தங்கள்ல பூர்ண விஸ்வநாதனோட சேர்ந்து அவங்க தான் இந்த லைஃபுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பாங்க.
எல்டர்லி கப்பலா. ஆமா, உண்மை உண்மை.
அது ஒரு பேலன்ஸ் பண்ற கேரக்டர்ஸா அவங்க வருவாங்க. அப்புறம் இதுல வந்து பயங்கர காமெடி.
பா செவரேறி குதிக்கிறதெல்லாம் வந்து அவங்களே பண்றேன்னு சொல்லி ஆக்சுவலா அதுல எல்லாம் அவங்க எகிரி குதிச்சிருப்பாங்க பார்க்கும்போது.
இந்த ஆமா. அதாவது அது ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. இது அதாவது சவுக்காரம்மானா அழதான் அழணுமா, ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் எதிர்நீச்சல்லையே அந்த மணிசார் மாமி கேரக்டர் அவங்களுக்கு.
மடி சார், ஆமா.